உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Silukkuvarupatti Singam இந்த படத்துக்கான ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா vishnu vishal மற்றும் Regina Cassandra இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பேரப் ஆயிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Oviya பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நமக்கு தெரியுங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கான ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபன் ஃபில்டு படமாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ இந்த படத்தில் காமெடிக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபு, ஆனந்த்ராஜ், கருணாகரன், லிவிங்ஸ்டன், சாய் ரவி அப்படின்னு ஏகப்பட்ட காமெடி ஆக்டர்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுந்தர் ராஜா, மன்சூர் அலிகான், சிங்கமுத்து அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இதில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா Vishnu Vishal பார்த்தீங்கன்னா அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கீழே தயாரிச்சிருக்காரு. எஸ் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மற்றும் Vishnu Vishal ஸ்டுடியோஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த Silukkuvarupatti Singam இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த படத்துக்கான ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ Regina Cassandra மற்றும் Vishnu Vishal இவங்க ரெண்டு பேரோட காம்போவும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்காகவே ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படத்துக்கான கதை பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சப்ஜெக்ட்ல தான் நகருது. ஸோ ரொம்பவே ஒரு காமெடி கலந்த ஒரு படமாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ் லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Silukkuvarupatti Singam இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே என்டர்டைன் பண்ண போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த படத்துக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பார்ப்போம் அந்த மூணு படங்களையும் தகர்த்து எரிஞ்சிட்டு இந்த Silukkuvarupatti Singam இந்த படம் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத. சரி, நீங்கள் இந்த படத்துக்கான ட்ரெய்லரை பார்த்துட்டீங்களா? இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும், இந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த படத்தை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.